நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்கள், ரிஷபத்தை பொறுத்தவரையில் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரிஷபராசியை பொறுத்தவரையிலே ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இதில் ஒரு மிகப்பெரிய யோகம் ஒன்று நடக்குது. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவும் மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஒருவருக்கு ஒருவர் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். பரிவர்த்தனை யோகம்னா நம்ம வீட்டில் அவர் இருக்கிறது, அவர் வீட்டில் நாம் இருக்கிறது. அப்போ ரிஷபராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறீர்கள். இதனால் யாரெல்லாம் மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்களோ அல்லது காதலியை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்களோ, குறிப்பாக ஆண்கள், அதே போல பெண்கள் கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன், வெளியில சொல்லாத ரகசியமான மனசுலேயே நினச்சிருக்க, சாமி நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, அந்த மாதிரியான பிரிவுகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே. இந்த மாதம் பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம். காலமும் நேரமும் உங்களை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுதோ, கிரகம் என்ன சொல்லுதோ அதை நீங்கள் செய்வீர்களேயானால் சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு உண்டு ரிஷபராசி அன்பர்களே. அப்போ பொதுவாக பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அதே போல் அல்லது இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு, அங்க பங்காளிகள் பிரச்சனைகள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அரசியல் தலைவர்களிடத்துல அப்போது ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய பெண்கள், அவங்க குடும்ப பெண்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக ஒரு விதமான இடர்பாடுகளில் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அரசியல் குடும்பங்களாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அந்த குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். அது உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷப ராசி நேயர். சரி, வருமானம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் ஸ்தான அதிபதி சனி பகவான் நல்ல வீட்டில் நல்ல முறையில் உட்கார்ந்துருக்காரு. சனி சிறப்பான ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உங்க வியாபாரங்கள் படு பாதாளத்தில் இருந்தாலும் அதல பாதாளத்தில் இருந்தாலும் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. வியாபாரம் சிறந்து இருக்கும். அதுக்கு அதுக்கெல்லாம் சின்ன சின்ன எளிமையான வழிபாடு, சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுங்க, சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு சிறப்பான முறையில் ஒரு முறை பண்ணுறீங்க, அழகாக பண்ணுங்க. நிச்சயமாக தொழில் அமைப்புகள் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி தரும். வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக, சிறப்பான வருமானம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷப ராசி நேயர். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு ஒரு முன்னுக்கு வர முடியாமல் தவிக்கிறாங்க. நேர்மையாக உண்மையாக இருக்கக்கூடியவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் தொழில் செய்யக்கூடியவர்கள் இவை எல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஆகையினால் இரண்டாவது திருமணங்களுக்காக காத்திருக்கக்கூடிய குடும்ப பெண்கள், அப்போ திருமணங்கள் நடைபெறும், திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil bhakthi.